வணக்கம் friends, welcome to my channel. நாளை புரட்டாசி முதல் சனிக்கிழமை வரவிருக்கிறது. நம் அனைவருக்குமே பெருமாளை எண்ணி விரதம் இருக்கதான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனால் ஒரு சிலர் வீட்டு வேலைகள், வெளியே வேலைக்கு செல்பவர்கள் போன்றவர்களால் பெருமாளுக்கு பர பலவித உணவுகளையோ மாவிளக்கு செய்தோ சமைத்து நாம் விரதம் இருப்பதற்கு முடியாத நிலைமை இருக்கும். அப்படி இருக்கும்போதும் நாம் கவலைப்பட தேவையில்லை. பெருமாளுக்கு மிகவும் பிடித்தமான துளசியை நாம் வாங்கி அதை சாத்தி தீர்த்த தண்ணீர் வைத்து பச்சை கற்பூரம் ஏலக்காய் போட்டு மனதார நாம் பெருமாள் நாமம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்று ஒரு பதினோரு தடை கூறி பெருமாளை நினைத்து வேண்டினாலே கண்டிப்பாக பெருமாள் நமக்கு ஆசிர்வதிப்பதோடு நம் வீடு தேடி வருவார். நம் மனதார அவரை நினைத்தாலே போதுமானது. விரதம் இருக்க முடிந்தவர்கள் பாக்கியவான்களே. அப்படி இருப்பவர்களுக்கும் ஆசீர்வாதம் நன்றாக கிடைக்கும். இருக்காதவர்களுக்கும் மனதார நினைத்தாலே கண்டிப்பாக பெருமாள் வீடு தேடி வருவார். அதனால் நாம் கவலை கொள்ள தேவையில்லை. நாம் மனதார துளசி வைத்து வழிபட்டாலே புரட்டாசி சனியன்று பெருமாள் நம் வீடு தேடி வந்து நம் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவார். நம் முன்னோர்கள் காலத்திலிருந்தே புரட்டாசி சனியன்று பெருமாள் வழிபாடு இருந்து கொண்டுதான் இருக்கிறது. நாமும் சிறுவயது முதலே இதை பின்பற்றி தான் வருகிறோம். இருப்பினும் இந்த அவசர யுகம் காரணமாக நம்மால் முறைப்படி விரதங்கள் செய்ய முடியாமல் போகலாம். விடுமுறை நாட்களில் வந்தால் நாம் தாராளமாக வீட்டில் அனைத்து பூஜை புனஸ்காரம் செய்யலாம். வேலை நாட்களிலோ பள்ளிக்கூட நாட்களிலோ வந்தால் நாம் மனதார துளசி வாங்கி சாத்தி பெருமாள் நாமத்தை கூறி வழிபட்டு வந்தாலே கண்டிப்பாக பெருமாள் ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைத்துவிடும். நன்றி, வணக்கம்.